திருப்பதியில் முதல் முடி காணிக்கை யார் கொடுத்ததென்று தெரியுமா? ஒரு சமயம் நீலா தேவி என்கிற மலையளவரசி பெருமாளின் மகிமைகளைப் பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்ப்பதற்காக திருப்பதி திருமலைக்கு வந்தார். அந்நேரம் பார்த்து அங்கே பெருமாள் அயர்ந்து தூங்கிக் கொண்டு இருந்தார். அப்போது அவருடைய தலை முடி காற்றில் லேசாக கலைகிறது. முன்பு ஒரு சமயம் பெருமாளுக்காக பால் சுரந்த பசுவின் உரிமையாளர் பசு பெருமாளுக்குத்தான் தனது பாலை சுரந்திருக்கிறது என்று தெரியாமல் அதை தாக்க தனது கையில் இருக்கும் ஆயுதத்தை கொண்டு எறிகிறான். அது தவறுதலாக பெருமாளின் தலையில் பட்டு அவருக்கு காயம் ஏற்படுகிறது. இதனால் பெருமாளின் கேசம் சிறிது சிதைந்து விடுகிறது. இதை பார்த்ததும் நீலா அவளுடைய தலை முடியை வேரோடு பிடுங்கி பெருமாளின் தலையிலே வைத்து விடுகிறார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த பெருமாள் நீலாவிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு நீலா தங்களுக்கு முடி காணிக்கை தரும் பக்தர்களின் குறைகளை போக்கி நல்லருள் தர வேண்டும் என்று கேட்கிறார். தனக்காக எதுவும் கேட்காத நீலாவின் தூயபக்தியில் மேலும் மகிழ்ந்த பெருமாள் அந்த வரத்தை நீலாவிற்கு அப்படியே கொடுக்கிறார். இப்படித்தான் திருப்பதியில் முடி காணிக்கை வழக்கமாக்கப்பட்டது. மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.